சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள கேப்டன் சுபான்ஷூ சுக்லாவுடன் பிரதமர் நரேந்திர மோதி கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலின் போது சுக்லாவின் உடல் நலம், விண்வெளி அனுபவம் குறித்து அவர் கேட்டறிந்தார். சுபான்ஷூ சுக்லாவுடன் அமெரிக்காவின் பெக்கி விட்சன், ஹங்கேரியின் திபோர், போலந்தின் ஸ்லோவேச் ஆகியோர் சென்ற டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ளது. அங்கு இந்த நான்கு வீரர்களும் பதினான்கு நாட்கள் தங்கியிருந்து ஆராய்ச்சி பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். முதல் நாளில் சுக்லாவின் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று அவருடன் கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலின் போது பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் வாழ்த்துகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட சுபான்ஷூ சுக்லா, நமது இந்த பயணம் ஒட்டுமொத்த தேசத்தின் பயணமாக அமைந்திருப்பதாக கூறினார். பிரதமரின் தலைமையின் கீழ் நாட்டு மக்களின் கனவுகள் நிறைவேற வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் இந்தியாவிற்காக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளது பெருமிதம் அளிப்பதாகவும் சுபான்ஷூ சுக்லா தெரிவித்தார்.